இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, விநாயக பெருமானை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது 32 கணபதி மூர்த்திகளில் 25வது கணபதி மூர்த்தியான ருண விமோச்சன கணபதி அப்படிங்கிற கணபதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ருணம் அப்படின்னா கடன். எல்லா மனிதர்களுமே 5 விதமான கடன் இருக்குது. அது முதல்ல தேவருணம், அதாவது நம்ம தேவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா தேவர்கள் தான் நம்மளை காப்பாத்துறது. இரண்டாவது கடன் அப்படிங்கிறது பூத ருணம், அதாவது மற்ற ஜீவராசிகளுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். மூன்றாவது ருணம், அதாச்சும் மூன்றாவது கடன் ஆனப்பட்டது பித்ரு ருணம். நம்மளுடைய அப்பா அம்மாவை நம்ம ஒழுங்காக பார்த்துக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நான்காவது ருணம் மனுஷ ருணம், அதாச்சு நம்ம சுற்றி இருக்கிற நமக்கு உதவுற நல்ல மனுஷங்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஐந்தாவது ருணம் ரிஷி ருணம், அதாச்சு நம்மளை வழி நடத்துகிற குருமார்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம கடன் தொல்லையால் கஷ்டப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தீய பழக்கத்துக்கு அடிமையாயிடுறோம். நமக்கு குற்ற உணர்வும் பாவங்களும் நமக்கு சேர்ந்துருது. இது எல்லாமே போக்குறவர் தான் ருண விமோச்சன கணபதி. இப்போ ருண விமோச்சன கணபதியினுடைய தியான ஸ்லோகமும் அர்த்தத்தையும் நம்ம ஸ்கிரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம்: பாசாங்குசௌ தந்த ஜம்பு ததான ஸ்படிக பிரபஹ ரக்தாம்சுகோ கணபதிர் முக்தே ஸ்யாத் ருண விமோச்சகஹ. திருப்பியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். பாசாங்குசௌ தந்த ஜம்பு ததான ஸ்படிக பிரபஹ ரக்தாம்சுகோ கணபதிர் முக்தே ஸ்யாத் ருண விமோச்சகஹ. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ருண விமோச்சன கணபதிர், அதாவது ருண விமோச்சன கணபதி ஆனப்பட்டவர் ஸ்படிக பிரபக, ஸ்படிகம் போன்ற வெண்மை நிறம் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் ரக்தாம் சுகோ, இரத்த நிறத்தில் இருக்கிற பட்டாடை மேலே உட்கார்ந்து இருப்பவர். ததான அப்படின்னா ஏந்தி இருக்கிறது. கணபதி மூர்த்தி ஆனப்பட்டவர் அவர் திருக்கரங்களில் எதெல்லாம் ஏந்தி இருக்காரு அப்படின்னா பாசாயுதம், இது நம்மளை தப்பு செய்யாமல் கட்டி போடும். அங்குசம், இது நம்மளை நல்ல விஷயத்தை செய்ய தூண்டும். தந்தம், இது கர்ம வினைகளை நான் உங்ககிட்ட நீக்கிட்டேன் அப்படிங்கிறத காமிக்குது. ஜம்பு, அதாவது இது ரோஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இத்தகைய தன்மையுடைய விநாயகர் முத்தேசியாத், எனக்கு எல்லா விதமான ருணத்திலிருந்தும் எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் எனக்கு விடுதலை அளிக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
இதை நம்ம சொல்கிறதுனால நமக்கு இருக்கிற தீய பழக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் குற்ற உணர்ச்சி, கடன் தொல்லை, பாவங்கள் இதெல்லாம் போகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.